Hello everyone, welcome to Future Vision Study Centre. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TN TET 2025 நடந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு பாஸ் எலிஜிபிள் மார்க் வந்துட்டு லோ பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 28 மார்னிங் வந்து உங்களுக்கு நியூஸ் பேப்பரில் வந்து டிக்ளரேஷன் வந்துச்சு. அதை தொடர்ந்து 28 நைட்டே வந்துட்டு உங்களுக்கு ஜியோ வந்து பாஸ் பண்ணாங்க. என்ன ஜியோ பாஸ் பண்ணாங்க அப்படின்னா, பிசி, எம்பிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசிஎன் அப்படிங்கிற எல்லா கேட்டகரிஸ்க்கும் எவ்வளோ மார்க் வாங்கினா பர்சன்டேஜ், எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கினா பாஸ், அதே மாதிரி எவ்வளோ மார்க் வாங்கினா பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஜியோ வந்து பாஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு டிஆர்பி போர்டுலேயுமே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு எவ்வளோ மார்க், என்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க் வாங்கினா பேப்பர் 1ல் பாஸு, பேப்பர் 2ல் பாஸு அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷன், அஃபீஷியல் டிக்ளரேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்துட்டு 90 மார்க்ஸ் வந்து பேப்பர் 1லையும் பேப்பர் 2ல் 90 மார்க்ஸும் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி பிசி, பிசிஎம், எம்பிசி அது மாதிரி கேட்டகரிஸ்க்கு 150 மார்க்ஸ்க்கு 75 மார்க்ஸ் பேப்பர் 1லையும் 75 மார்க்ஸ் பேப்பர் 2லையும் வாங்கினா அவங்களும் எலிஜிபிள். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் என்ன மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 60 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2. இதுக்கு முன்னாடி இதோட மார்க் வந்து அதிகமாக இருந்துச்சு. 5% குறைக்கிறதா நியூஸ் பேப்பரில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அஃபிஷியலாக ஜியோ வந்துச்சு. இப்போ வந்து டிக்ளரேஷனும் வந்துச்சு. இதை தொடர்ந்து நீங்கள் உங்கள் சைட்லேருந்து வர டவுட்ஸ் என்ன அப்படின்னா, 25ல் எழுதுனவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து அப்ளிகபிளா, இதுக்கு முன்னாடி நாங்கள் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கோமே, அப்போது நாங்கள் வாங்கின மார்க் 75 இருந்தால் நாங்களும் எலிஜிபிளான்னு கேட்குறீங்க. இல்லை, லாஸ்ட்டாக 25ல் நடந்த 2025ல் நடந்த டெட் எக்ஸாமில் யாரெல்லாம் இந்த மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் எலிஜிபிள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு எப்படியும் வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க, பேப்பர் வேலிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படிங்கிற ஒரு நியூஸும் நம்மளுக்கு வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ இப்போ 25ல் உங்களுக்கு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, 25ல் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த டிக்ளரேஷனுக்கு தொடர்ந்து தான் வந்து ரிசல்ட் வரும். இப்போ ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் உங்களோடது என்னங்க, பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க எஸ்டிஜி எக்ஸாம் எழுதுவீங்க, பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க பிஆர்டி எக்ஸாம் எழுதுவீங்க. இப்போ எஸ்டிஜி எக்ஸாம் எழுதுறவங்க நியமன தேர்வு பேப்பர் 1 எழுதுவீங்க. அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதுக்கான கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேரடி வகுப்புக்கும் அதுக்கான கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் நேரடி வகுப்புலையும் சேர்ந்துக்கலாம், ஆன்லைன் கிளாஸஸ் சேர்ந்துக்கலாம், இல்லை ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். Test batch plus study material, question bank மட்டும் அப்படின்னு எல்லா ஆப்ஷனும் எஸ்டிஜிக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது அடுத்தது இங்கே பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பிஆர்டி எக்ஸாம் நீங்கள் எழுதணும். பிடி அண்ட் பிஆர்டின்னு நோட்டிஃபிகேஷன், அதாவது ஆனுவல் பேனரில் அந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பிடி அண்ட் பிஆர்டின்னு வரும். அந்த எக்ஸாம் தான் நீங்கள் எழுதணும். அதுக்கும் ஆல் மேஜர்ஸ்க்கு நம்மக்கிட்ட கோர்சஸ் இருக்குது. ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நேரடி வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் கிளாஸஸ் வந்துட்டு நேரடியாக வகுப்புகள் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, test batch, study material plus test batch, question bank மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸ் இருந்தாலும் சரி, ஹெல்ப் இருந்தாலும் சரி, எங்கள் டீம் வந்து உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ that நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருக்குது, இது ரிலேட்டடாக ஏதாவது கேட்கணும் அப்படின்னா 9042030163 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லை நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். சாம்பிள் மெட்டீரியல், சாம்பிள் வீடியோஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோ எண்டில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டெலகிராம் லிங்க், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மேஜருக்கான ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி எடுத்திருக்கோம், மெட்டீரியல் எப்படி கொடுத்துருக்கோம், டெஸ்ட் பேட்ச் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்டு வீடியோவோட லிங்க் வந்து நான் பின் பண்ணுறேன். அதையும் செக் பண்ணுங்கள். அதையும் மீறியும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். Thank you, wish you all the best.